அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான கலையை பார்ப்பவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் மறைமுக கஷ்டங்கள் அவர்களுக்கு இருக்கும். இதை யாரும் மறுக்க முடியாது. சில பேர் அதை தீர்ப்பதற்கு ஏதாவது வழி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, அவங்களுக்கே தெரியும். பெரிய பழைய ஜோதிடர்கள் என்று சொல்லக்கூடிய ரொம்ப வருடத்திற்கு முன்னாடி இருந்தவர்கள்லாம் ரொம்ப வந்து சொன்னா நம்மளை விட ரொம்ப நுணுக்கமா இருந்திருக்காங்க, வெற்றியோடு இருந்திருக்காங்க, அப்படியே வெற்றியோடு இருந்திருக்காங்க. அப்ப அவர்களுடைய வாழ்க்கையிலும் வந்து என்ன சொல்லலாம்னா பெரிய சோதனை கட்டங்களை வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நான் வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணதுல எனக்கு தெரியும். ஜோதிடம் பார்ப்பவர்கள், இந்த சாமியாடிகள், குறி சொல்றவங்க, இவர்களெல்லாம் இன்றும் வந்து கஷ்டப்பட்டு ஜோதிடம் பார்க்கிற நானும் வந்து என்ன சொல்றேன்னா, எனக்கு என்று ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்காது, இருக்கிறது. எனக்கு அதை தீர்ப்பதற்குண்டான வழி தெரியும். நான் இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் சொல்லலை, இன்னைக்கு நான் சொல்ல போறேன், நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது வந்து ஜோதிடருடைய கஷ்டம் தீரணும். யார் வந்து என்னைக்கு 12 கட்டத்தை வந்து நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களோ, என்னுடைய கிரகம் இந்த கிரகம் அங்கே இருக்கிறது, அந்த கிரகம் இங்கே இருக்கிறது, எனக்கு இந்த யோகம் இருக்கிறது, அந்த யோகம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஜோதிடம். நான் சொல்லிட்டே இருப்பேன், சார் என் கிரகம் எங்கே சார் இருக்கு அப்படிம்பாங்க. அப்பனா அவனுக்கு வந்து 25% 30% வந்து அந்த ஜோதிடத்தை வந்து அவன் பரிச்சயமாக வைத்திருக்கிறான் என்று அர்த்தம். அது வந்து அந்த அளவுக்கு ஒரு ஞானங்கள் இன்னைக்கு 99% பேர் வந்து முடிஞ்ச வரைக்கும் 99% என்ன சொன்னா எல்லாருமே இந்த யூடியூப்ல பார்க்கறது, ப்ளஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா தனக்கும் இது தெரிந்து கொள்ள வேண்டும், இதில் வந்து நம்மளும் பலாபலன்களை அடைய வேண்டும், நாமளும் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய எல்லாவித நம்பிக்கையோட எல்லாரும் இருக்காங்க. நிறைய பேர் நம்ம வீடியோவெல்லாம் பார்க்குறவங்க ஜோதிடர்கள் தான். நைட்டுக்குள்ள வந்து சார் 2000 பேர் பார்த்துருவாங்க, 2000 பேர் பார்த்துருவாங்க. ஒரு சாதாரண வீடியோ வந்து யமகண்டத்துல போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா மந்திரம் சொன்னா பணம் வரும், அது உண்மை, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 4 நாளையில 12,000 பேர். அப்போ எவ்வளோ ஆர்வமா இருக்காங்க.
எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க. அப்ப அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், இன்னும் தேடிக்கொண்டு நல்லா தேடுறாங்க, முன்னேற வேண்டும், முன்னேற வேண்டும், முன்னேற வேண்டும் என்று சொல்லி தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு ரகசியத்தை சொல்லிவிடுகிறேன். ஜோதிடம் பார்ப்பவர்கள் கஷ்டம் வராமல் இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? ஜோதிடம் பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், ஜோதிடம் படித்துக் கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், சித்தர்களுடைய அமைப்புக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நம்ம அவர்களுடைய கடாட்சத்தை பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உடையவர்கள் எல்லாரும் நீங்கள் ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஜோதிடர்களுடைய கஷ்டம் தீர ஒரு மந்திரம் இருக்கிறது. அதை டெய்லி வந்து என்ன சொல்லலாம்னா 108 முறை சொல்லலாம். காலையில 108 முறை சொல்லலாம், இரவு 108 முறை சொல்லலாம். சொல்லி நன்றாக குளித்து விடுங்கள். காலையில இந்த மந்திரத்தை சொல்லிட்டு குளிச்சிருங்க, நைட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு குளிச்சிருங்க. குளித்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஜோதிடம் சொன்னதனால் ஏற்பட்டக்கூடிய கர்ம வினை உங்களை தாக்காது. இதை என்னுடைய குருநாதர் வந்து நான் அஷ்டமாசத்தை எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது 8 சித்து எனக்கு தெரியும். அந்த 8 சித்தையும் நான் பரிச்சித்து பார்த்து வந்து இன்று வரை வந்து நான் அதை செயல்படுத்தி பார்த்துட்டேன், சக்சஸும் பண்ணிட்டேன். 8ஐயும் நான் பரிச்சித்து பார்த்துட்டேன். அதுல சந்தோஷம், ஆரம்ப காலத்தில் சந்தோஷம் அடைந்தேன். மாரணமெல்லாம் பண்ணி பார்த்த உடனே அப்படி துள்ளி குதிச்சேன். ஏன் அதை பண்ணினோம், நம்ம பண்ணியிருக்க கூடாதுல்ல அப்படின்னு. அதாவது கடைசியில கடவுள் சொல்லிட்டான், அதாவது வந்து களவும் கற்றுமற, களவும் கற்றுமற, இதைத்தானே சொன்னாங்க, விடு அப்படின்ட்டான். அப்ப அந்த அளவுக்கு நான் வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை செஞ்சேன்னா மாரணம் சார்ந்த விஷயத்திலேயோ, வசியம் சார்ந்த விஷயத்திலேயோ, மோகனம் சார்ந்து தம்பனம் சார்ந்த விஷயத்துல ஒன்று பண்ணினேன் என்று சொன்னால் கண்டிப்பா நடக்கும். அந்த அளவுக்கு வந்து நான் படித்தேன். அது நம்ம ஜாதகத்துல அந்த அஷ்டமாசத்து படிக்க வேண்டும் என்ற விதி இருந்தது, அதனால வந்துச்சு. அப்ப இந்த ஜோதிடத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கஷ்டம் வராமல் மற்றவர்களுடைய பீடை வந்து உடனே வந்து உங்களுக்கு அப்போ இப்போ ஒரு 2 ப்ரிப்பரேஷன் பண்ணி முடிச்சாச்சுங்கும் போது அதை முடிப்பதற்குள் வந்து எவ்வளவு இடர்பாடுகள், அந்த கர்மாக்கள் நம்மளை வந்து அதை ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது அந்த டச்சிங் நடக்கும். அதோடைய பிரச்சனைகள் வந்து அதோடைய வேவிங்ஸ் நம்மளை வந்து தாக்கும். ஏன்னா அதுக்கு நோய்க்கு மருந்து தான் பரிகாரம், நோய்க்கு மருந்து தான் பரிகாரம். அந்த நோய்க்கு மருந்து என்று சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்தை நாம் வந்து ரைட்டிங் பூர்வமாக அதுக்குண்டான மந்திரம், அதுக்குண்டான சக்கரம், அதுக்குண்டான சாமிகளை நாம் எடுத்து ரெடி பண்ணும்போது அது அவனுடைய கர்மா நம்மளை வந்து தாக்கும். இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, உங்களுக்கு வராமல் இருப்பதற்கு, ஒரு கால் ஜோதிடம் பிடிச்சு எந்த ஒரு சின்ன வழி இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடு அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கனாலும் அவனுடைய கர்மா உங்களுக்கு போய் வந்து பிடிக்கும்.
அதனால அந்த காலத்துல ஜோதிடர்கள் கல்யாணம் பண்ணாம ஆண்டிகளாக பேசாம இருந்து உட்கார்ந்துட்டாங்க. ஏன்னா எதுக்கு குடும்பத்தை பாதிக்கக்கூடாது. அப்ப நீங்கள் ஜோதிடர் கஷ்டம் தீர சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஜோதிஷ, ஓம் ஜோதிஷ ஈஸ்வர ரோக நிவார்த்தனம், ரோக நிவார்த்தனாம் நமக. ஓம் ஜோதிஷ ஈஸ்வர ரோக நிவார்த்தனாம் நமக அப்படிங்கிற மந்திரத்தை காலையில 108 தடவை சொல்லி குளிக்கணும், இரவு 108 தடவை சொல்லி குளிக்கணும். இப்படி குளித்தீர்கள் என்று சொன்னால் அந்த நீங்கள் ஏதாவது ஒரு கர்மாவில் வந்து உள்ளே இருந்தீர்கள் என்று சொன்னால், கர்மாவில் வந்து உள்ளே அந்த மாதிரி ஜோதிடம், ஒரு ஆன்மீகம், அதுக்கு உண்டான கட்டத்தை பார்க்கறது, அதை செய்யறது, செய்து யாருக்காவது ஒன்று சொல்றது, யாரும் வந்து ஒரு இது நிலையம் கேட்பாங்க, இது நடந்துருமா அப்படிங்கிற ஒரு நிலையம் கேட்கும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னீர்கள் என்று சொன்னால் அது உடனே உங்களை எஃபெக்ட் பண்ணும் என்று சரி சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்ல இது உண்மையிலும் உண்மை, இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இந்த மந்திரத்தை ஓம் ஜோதிஷ ஈஸ்வர ரோக நிவார்த்தனாம் நமக, ஓம் ஜோதிஷ ஈஸ்வர ரோக நிவார்த்தனாம் நமக என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை தினமும் நீங்கள் காலை 108 தடவை சொல்லணும், குளிச்சிடணும். இரவு 108 தடவை சொல்லணும், குளிச்சிடணும். ஜோதிடம் பார்ப்பவர்கள் வாரம் ஒரு முறை நீங்கள் பிறந்த கிழமையில் கண்டிப்பாக உப்பு போட்டு குளிக்கணும், கண்டிப்பாக குளிக்கணும். அப்பதான் அந்த கர்மாக்கள் உடனே ரிலீஸ் ஆகும். இல்லைன்னா உங்களை நிம்மதியாக சாப்பிட விடாது. இந்த சாப்பிட விடாதுங்க வெளி உலக மக்கள் மூலமாக சாப்பிட விடாது அப்படின்னு நினைக்காதீங்க. அவன் வாங்கினவன் சந்தோஷமா போயிடுவான், இவர் ஜோசியம் பார்க்கிறார், இவர்கிட்ட போய் எவனும் மோதிக்கிட்டு இருக்க கூடாதுங்கிறது வெளி உலகத்துல வந்து ஒரு பயமெல்லாம் உங்க வீட்டுல இருக்கும். உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் வந்து தாண்டவம் எடுத்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க என்ன படிச்சிருந்தாலும் என்ன செய்வீங்க, என்ன செஞ்சிருவீங்க? ஒன்றும் செய்ய முடியாது. பொண்ணு பொண்டாட்டி வந்து என்ன சொன்னான்னா பிடிவிடாம போயிடலாம். இல்ல குழந்தைகள், இந்த ரெண்டு தானே நம்மகிட்ட இருக்கிறது. வந்து என்ன சொன்னா நம்மளுடைய உறவில் வந்து என்ன சொன்னா மிக்க முக்கியமான உறவு மனைவி, அடுத்த உறவு குழந்தை. இது எந்த ரூபத்திலும் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னா ஒரு பிரச்சனையை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நீங்கள் வாரம் ஒரு முறை உங்களுடைய பிறந்த கிழமையில் கண்டிப்பாக உப்பு நல்லா கல் உப்பு ரெண்டு கை இந்த கைட்டை அள்ளி போட்டு நல்லா கலக்கி நிதானமாக வெதுவெதுப்பான நீரில் குளித்தாலும் அந்த கர்மா குறையும். ரெண்டாவது, அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா பௌர்ணமி இரவு தங்குகின்ற பௌர்ணமியில ஒரு வாளி தண்ணி வைக்கணும், மாடியில வச்சிடணும். அந்த பௌர்ணமி நிலவோடைய வெளிச்சம் அந்த தண்ணியில ஊடுருவும். அப்ப அந்த ஊடுருவும் போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த தண்ணியை காலையில நம்ம எடுத்து நல்லா நீட்டா நிதானமா குளிக்கணும். குளிக்கும் போது உங்களுடைய கர்ம பீடைகள் வந்து கண்டிப்பாக விலகும். அதனால ஜோதிடம் பார்ப்பது எளிது. அதில் வருகின்ற கர்மாவை நீங்கள் கொடுமையாக அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இதை நான் ஒரு செயல் ஒருவருக்கு செய்து கொடுத்து விட்டு இன்னும் அந்த ஒரு செயலால் ஏற்பட்ட ஒரு தீய சக்தி என்னுடைய இடது காலை பிடிச்சிருச்சு. ஆனால் கியூரிட்டி ஆகி வருது. ஒரு 70% கியூரிட்டி ஆகி இன்னும் ஒரு 30% இருக்குது. அப்ப தெரியாத்தனமா இல்ல, ரொம்ப எஃபெக்டிவாக ஒருத்தருடைய ஒரு ரொம்ப எஃபெக்ஷனாக இருந்த ஒரு மனிதருக்கு ஒன்று செய்து கொடுத்து அதுல வந்து நான் மாட்டிக்கிட்டேன். அவன் மாட்டிக்கின பிறகு என்ன சொன்னான்னா, அது எந்த நட்சத்திரத்திற்கு செய்து கொடுக்க கூடாது அப்படிங்கிறத எனக்கு தெரிந்திருந்தும் நான் மாட்டினேன். அதனால நான் தப்பிச்சிட்டேன். அப்படின்னாலும் என்னுடைய இடது காலை வந்து பாதிச்சிருச்சு. ஆனால் ஆண்டவன் அருளால் பிரச்சனை இல்லை. அதை ரொம்ப உன்னிப்பா யாராவது வந்து ஜாதகம் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா அப்படியெல்லாம் வந்து அந்த கர்மாவை வந்து அனுபவித்து விட்டேன். அதுல கிடைச்ச அமௌண்ட் வந்து வெறும் 35,000 ரூபா தான். வெறும் 35,000 ரூபா, 35,000. இன்றைக்கு இந்த காலை நான் சரி பண்ணுவதற்கு 1.5 லட்சம் ரூபாய் செலவழிச்சிருக்கேன். 1.5 லட்சம் ரூபாய் செலவழிச்சிருக்கேங்க. இதெல்லாம் சத்தியமான உண்மை. நான் படித்த ஜோதிடத்தின் மேல் சத்தியமாக சொல்லுகிறேன். யாரும் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ எந்த நட்சத்திரத்திற்கு பரிகாரம் செய்து கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை மீறி ஒருத்தருடைய எஃபெக்டிவ், அவங்களுடைய ஆதங்கம், அவங்களுடைய மன ஒரு உளைச்சலை சரி பண்ணுவதற்கு போய் நான் மாட்டிக்கொண்டேன். இது எனக்கு தான் தெரியும், குடும்பத்துக்கு தெரியும். 35,000 ரூபாய் ஒரு பெரிய விஷயமா? ஆனால் இன்று 1.5 லட்ச ரூபாய் செலவழிச்சிருக்கேன். ஆனால் சரியா போச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா பெரிய இடது கால் வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரியதாக வந்து விட்டது. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து நீங்கள் எல்லாரும் ஈஸியா வந்து ஒவ்வொன்றையும் நீங்க கேட்டுட்டு போயிருவீங்க. அதனால் வருகின்ற கர்மாக்களை வந்து ஜோதிடர்கள் ஏற்று ஜோதிடர்களை வந்து யாருமே மதிக்காம நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா ஜோதிடரிடம் வந்து தயவு செய்து யாரும் சண்டை போடாதீர்கள். அவர்களிடம் அன்பான முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்களை திட்டுவதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது.
எனக்கு ஜோதிடம் தெரியலன்னு ஒருத்தன் சொன்னான்னா, நான் 3600 வீடியோ போட்டிருக்கேனே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது 18,250 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 2000 பேர் இரவோடு பார்த்துருவாங்க. இப்போ இவன் வந்து என்ன இப்படி சொல்றான், அப்படி கட்ட மக்கள் இருக்காங்க. இதை வந்து என்ன சொல்றான்னா, என்ன காரணம்? காழ்ப்புணர்ச்சி. அவனுக்கு ஒரு தேவை வந்து நிறைவேறணும், அது நிறைவேறலைன்னா என்ன சொல்றான்னா, அவன் வந்து இழக்கிறதுக்கு துணியலை, இழக்கிறதுக்கு துணியணும் இல்லையா? ஐயா கர்மா குறையணும்னா மண்டை மொட்டை விடணும்னு சொல்றோம். சே எனக்கு முடி இல்லாம நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்னா, அப்ப கர்மாவை சேர்த்து வச்சுக்க. இல்ல முடி போனா போதும் முளைச்சிரும், எனக்கு மலிச்சிருங்க அப்படின்னு சொல்லுங்க, கர்மா போயிடும். அப்ப உன்னுடைய பணத்தை நீ இழந்தால் உன்னுடைய கர்மாவை நீ வந்து அழிக்கலாம். நீ பணத்தை இழக்க மாட்டேன், நான் ஓசியாக வாங்கி கொள்வே வாங்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா நீ பயங்கரமான கர்மி. உன் கர்மாவை வந்து மற்றவர்கள் வாங்குவதற்கு யாரும் தயாராக இல்லை. நீ அழகாக ஈஸியாக 25 ஆண்டுகள் இரவும் பகலும் படித்த ஒரு ரகசியத்தை நீ வந்து வாங்கிவிட்டு போகணும் என்று நினைத்தாய், அது வந்து நடக்காது, யாரும் கொடுக்க மாட்டாங்க இந்த உலகத்துல. அப்படி யாராச்சும் கொடுத்திருந்தா சொல்லு பார்ப்போம். எனக்கும் வந்து என்ன சில இதுகள் வந்து தெரியாம தானே இருக்கு. நானும் அந்த ஆள்கிட்ட வந்து என்ன ஓசியா கொடுக்கல ஐயா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய காலத்தொட்டு வந்து வணங்கி வாங்கிட்டு வரேன். அப்படி யாரும் கொடுத்ததா எனக்கு தெரியல, நீங்களும் போய் வாங்கல. அதனால ஓம் ஜோதிஷ ஈஸ்வர ரோக நிவார்த்தனாம் நம என்று சொல்லி ஜோதிடம் படிப்பவர்களும் சரி, ஜோதிடம் பார்ப்பவர்களும் சரி, நித்தமும் சொல்லி குளித்து விடுங்கள். காலையும் சொல்ல வேண்டும், இரவும் சொல்ல வேண்டும் என்று கூறி, கண்டிப்பாக இது உங்களுடைய கர்மாவை போக்கக்கூடிய சக்தியுடைய அற்புதமான மந்திரம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.